Praise the Lord. இன்னைக்கு உங்களுக்கு ஒரு வசனம் சொல்றேன். ஏசாயா 2:22. நாசியிலே சுவாசம் உள்ள மனுஷனை நம்புவதை விட்டு விடுங்கள், அவன் எம்மாத்திரம் அப்படின்னு ஆண்டவர் சொல்றாரு. இதுல என்னன்னு கேட்டீங்கன்னா, இன்னைக்கு உங்களுக்கு ஒரு கடன் பிரச்சனை இருக்கலாங்க, இல்ல சொந்த வீடு வாங்க முடியாத சூழ்நிலை இருக்கலாம், இல்ல ஒரு பெரிய பிரச்சனை, ஒரு ஆபீஸ்ல நீங்க வேலை செய்யற இடத்துல ஒரு பெரிய ப்ராப்ளம் இருக்கலாம். அப்போ உங்க ஃப்ரெண்ட்ஸோ உங்க ரிலேஷன்ஸோ யாராவது ஒருத்தர் வந்து, இதை விடு, நான் உனக்கு ஹெல்ப் பண்றேன், இதை நீ நம்பு, என்ன நம்பு, நான் உனக்கு முழுசா ஹெல்ப் பண்றேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஆனா நம்ம 1 வீக்கா இருக்கட்டும், 1 மந்தா இருக்கட்டும், அவங்கள ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருப்போம். கடைசியில எந்த ஹெல்ப்பும் பண்ண மாட்டாங்க. எனக்கு தெரியல, சாரி, என்னால முடியலன்னு சொல்லி கடைசி நிமிஷத்துல நம்ம கையை விட்டுருவாங்க. நீங்க ஒரு மனுஷங்கிட்ட போய் இப்படி கை ஏந்தி நீங்க கஷ்டப்படுறதுக்கு, இதே பிதாவின் இடத்துல இப்படி கொஞ்சம் கையை தூக்கி மேல ஏந்தி பாருங்க. இயேசுவே பிதாவே, நீங்க தான் எனக்கு எல்லாமே அப்படின்னு சொல்லி அதிகாலையில முழங்கால் படியிட்டு ஜெபம் பண்ணு. கண்ணீரோடு ஜெபம் பண்ணும் போது உங்க கண்ணீரை துடைக்க ஆண்டவரோட கை நம்ம கையை புடிச்சுக்கும். அப்போ இப்படிங்கிறதுக்குள்ள எல்லா கடன், எல்லா பிரச்சனை, பாரம் சரியாயிடும். எல்லாரும் ஆமேன்னு டைப் பண்ணுங்க.